Welcome to Time Square IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 11th standard geography. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 8th lesson, இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு, பேஜ் நம்பர் 247. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். Page number 260. Roman letter 1, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன், ஒவ்வொரு வருடமும் சராசரியாக மில்லியன் மக்கள் வெவ்வேறு வகையான பேரிடர்களால் பாதிக்கப்படுகின்றனர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ 232. செகண்டு, டேஸ் ஆம் ஆண்டு 168 நாடுகள் எல்லா வளர்ச்சி மற்றும் மனிதநேயம் சார்ந்த நிறுவனங்கள் கியூகோ செயல் திட்ட வரைவில் கையெழுத்திட்டது. ஆன்சர் ஆப்ஷன் இ 2005. தேர்டு, பேரிடர் அபாய குறைப்பிற்கான பொது விழிப்புணர்வுக்கு டேஸ் முக்கிய முறைகள் உள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் இ 4. ஃபோர்த்து, இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 33% பகுதிகள் டேஸ்க்கும் குறைவான மழைப்பொழிவை பெற்றால் அதனை நாள்பட்ட வறட்சி பகுதி எனலாம். ஆன்சர் ஆப்ஷன் இ 750 மில்லிமீட்டர். ஃபிஃப்த்து, விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ நிலநடுக்கம். சிக்ஸ்த்து, கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் ஒன்று பெரும்பாலும் உயிர்நில சரிவில் ஏற்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் இ நிலச்சரிவு. செவன்த்து, மின்னியலின் போது அதன் வெப்பம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. எயித்து, இடிக்கும் மின்னலுக்கும் இடையே உள்ள இடைவெளியானது டேஸ்க்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஆபத்தில் இருப்பதாக அர்த்தம். ஆன்சர் ஆப்ஷன் இ 3 வினாடிகள். நைன்த்து, இந்தியாவின் டேஸ் சதவீதம் பகுதிகள் வெப்பமண்டல புயலின் தாக்குதலுக்கு உட்பட்டது. Answer option ஆ 10. Next 10th one, பேரிடரின் போது கீழ்கண்டவற்றில் எது மிக சரியானது என கருத்தில் கொள்ள வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ உயிர் மிகவும் மதிப்புடையது. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.